என் தோட்டத்தில் உள்ள மாதுளை தோட்டத்திற்குள் களை எடுப்பதற்காக ஒரு இளம் பெண் வேலைக்கு வந்தாள். அவள் அனாதை என்றாலும் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருந்தாள். அவளது பெரிய கண்கள் மற்றும் முகத்தில் இருந்த அந்த மாசற்ற புன்னகை என்னை அறியாமல் அவள் பக்கம் நான் சென்றேன். அன்று நானும் அவளும் மட்டும்தான் தோட்டத்தில் இருந்தோம். ஏனெனில் என் தாய் உடல்நலக்குறைவால் வர முடியவில்லை. நான் அப்போது திருமணமாகாதவன். அதனால் என் மனம் மேலும் மேலும் அவள் பக்கம் சென்றது. நாங்கள் இருவரும் மதியம் ஒரு மரத்தின் அடியில் உட்கார்ந்து ஓய்வெடுத்து கொண்டிருந்தோம். அப்போது அவளது அழகை பார்த்து கொண்டிருந்தேன். நான் மெதுவாக என் கையை அவளது கையின் மேல் வைத்தேன். அவள் சற்று திகைத்தாள். பிறகு என்ன நடந்தது என்றால், என் பெயர் அருண். நான் ஒரு விவசாயி. எனக்கு 3 ஏக்கர் நிலம் உள்ளது. எனக்கு இப்போது 34 வயது ஆகிறது. நான் இன்னும் திருமணமாகாதவன். என் நிலத்தில் மாதுளை தோட்டம் போட்டிருக்கிறேன். அந்த தோட்டத்தில் நிறைய களைகள் முளைத்திருந்தன. அவற்றை பிடுங்குவதற்கு எனக்கு ஒரு பெண் தொழிலாளர் தேவைப்பட்டார். ஆனால் கிராமத்தில் எளிதாக தொழிலாளர்களை கண்டுபிடிப்பது கடினமாக இருந்தது. அப்போது என் தாய் கிராமத்தில் விசாரித்து யாராவது ஒரு பெண் வேலைக்கு வர தயாராக இருக்கிறார்களா என்று பார்ப்பதற்காக தீர்மானித்தார். கிராமம் முழுவதும் விசாரித்த பிறகு கிராமத்தைச் சேர்ந்த ஒரு இளம் பெண் வேலை செய்ய தயாராக இருப்பதாக அம்மாவுக்கு தெரிய வந்தது. அம்மா என்னிடம் சொன்னபோது இப்போது உதவி கிடைக்கும் என்று என் மனதுக்கு சற்று நிம்மதி ஏற்பட்டது. அடுத்த நாள் காலையில் நான் தோட்டத்திற்கு சென்றபோது அம்மாவுடன் அந்த பெண் மனிஷாவும் அங்கே வந்திருந்தார். அவள் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருந்தாள். அவளது கண்கள் மற்றும் அவளது நீல நிற புடவை அவளுக்கு மிகவும் பொருத்தமாக இருந்தது. நானும் அம்மாவும் மனிஷாவும் மூவரும் சேர்ந்து வயலில் களை எடுக்க ஆரம்பித்தோம். வேலை செய்யும் போதெல்லாம் நான் அடிக்கடி மனிஷாவை பார்த்து கொண்டிருந்தேன். அவள் மிகவும் அழகாக இருந்த போதிலும் அவளது முகத்தில் ஆழமான துக்கத்தின் சாயை தெளிவாக தெரிந்தது. அம்மா 2-3 முறை கேட்டார், மனிஷா, நீ ஏன் எங்களுடன் பேசுவதில்லை? ஏதேனும் வருத்தமா அல்லது மனதில் ஏதேனும் துக்கம் இருக்கிறதா என்று கேட்டார். ஆனால் மனிஷா எதுவும் சொல்லவில்லை. அமைதியாக தன் வேலையை தொடர்ந்தாள். மெதுவாக மதியமானது. சூரியன் உச்சியில் ஏறி 1 மணி ஆனது. நான் சரி, இப்போது கிளம்புவோம், சாப்பாடு நேரம் ஆகிவிட்டது என்றேன். அப்போது நாங்கள் மூவரும் வயலின் ஓரத்தில் இருந்த ஒரு பெரிய புளிய மரத்தின் அடியில் சென்று அமர்ந்தோம். வெயிலின் உஷ்ணத்தால் உடல் எரிந்தது. ஆனால் மரத்தின் அடியில் வந்ததும் குளிர்ந்த காற்று ஆறுதல் அளித்தது. மனிஷா நாள் முழுவதும் வெயிலில் வேலை செய்ததால் வியர்வையில் நனைந்திருந்தாள். அவளது முகம் சோர்வாக தெரிந்தது. மரத்தடியில் அமர்ந்த பிறகு அவளது முகத்தில் சிறிது அமைதி காணப்பட்டது. அனைவருக்கும் தாகம் எடுத்தது. எங்கள் தோட்டத்தில் கிணறு இருந்தது. அதனால் அம்மா, அருண், பானையில் உள்ள தண்ணீர் தீர்ந்து விட்டது, போய் கிணற்றிலிருந்து தண்ணீர் எடுத்து வா என்றார். நான் உடனே அங்கு சென்று ஒரு பானை நிறைய குளிர்ந்த நீரை எடுத்துக்கொண்டு திரும்பி வந்தேன். முதலில் ஒரு செம்பு தண்ணீர் அம்மாவுக்கு கொடுத்தேன்.
பிறகு இரண்டாவது செம்பு நிரப்பி மனிஷாவுக்கு கொடுத்தேன். அவள் தண்ணீர் குடிக்கும் போது நான் அவளை பார்த்து கொண்டிருந்தேன். அவள் அவ்வளவு வெண்மையாகவும் அழகாகவும் இருந்ததால் சில வினாடிகள் என் முழு கவனமும் அவள் மீதே நிலைத்திருந்தது. பிறகு நாங்கள் அனைவரும் எங்கள் உணவு பெட்டிகளை திறந்தோம். எல்லோரும் அவரவர் சாப்பாட்டை ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொண்டோம். மனிஷா தன் பெட்டியை திறந்தபோது அதில் 2 ரொட்டிகளும் சிறிது சட்டினியும் மட்டுமே இருந்தது. இதை பார்த்ததும் அம்மாவின் கண்களில் நீர் நிறைந்தது. அம்மா சொன்னார், அட மனிஷா, நீ ஏன் கறி கொண்டு வரவில்லை? தினமும் வெறும் சட்டினியால் எப்படி வயிறு நிரம்பும் என்று கேட்டார். இதை கேட்டதும் மனிஷாவின் கண்களிலும் கண்ணீர் வந்தது. அவள் எதுவும் பேசாமல் அமைதியாக சாப்பிட ஆரம்பித்தாள். அம்மா மீண்டும், என்ன நடந்தது உனக்கு? உன் பெற்றோரின் நினைப்பு வருகிறதா? உன் மனதில் உள்ளதை எங்களிடம் சொல்வாயா என்று கேட்டார். அப்போது மனிஷா மெதுவாக பேச ஆரம்பித்தாள். அவளது குரல் நடுங்கியது. அவள் சொன்னாள், என் பெற்றோர் பிரிந்த துக்கம் ஒருபுறம் இருந்தாலும் அதைவிட பெரிய துக்கம் என்னவென்றால், இறப்பதற்கு முன்பு என் அப்பா அவர் தொழில் தொடங்குவதற்காக ஒரு தனியார் முதலாளியிடம் ரூபாய் 40,000 கடன் வாங்கியிருந்தார். ஆனால் அப்பா செய்த தொழில் நஷ்டமானது. அந்த தனியார் முதலாளி வட்டிக்கு வட்டி போட்டார். இப்போது கிட்டத்தட்ட 1 லட்சம் வட்டி பாக்கியுள்ளது. நான் மற்றவர்களின் வயல்களில் கூலி வேலை செய்து வட்டியை மட்டுமே கட்டி கொண்டிருக்கிறேன். ஆனால் இப்போது அதுவும் என்னால் முடியவில்லை. நாள் ஆக ஆக கடன் அதிகரித்து கொண்டே போகிறது. என் வாழ்க்கை முழுவதுமாக கெட்டுவிட்டது. என் அப்பா அம்மாவும் இறந்து போய்விட்டார்கள். வாழ்க்கையும் வெறுமையாகி விட்டது. இவ்வளவு சொன்னதும் அவள் கண்களிலிருந்து கண்ணீர் தார தாரையாக வழிந்தது. அவள் அழத் தொடங்கினாள். அந்த நிமிடத்தில் என் இதயத்திலும் ஒரு வலியின் அலை எழுந்தது. அவளது முகத்தில் அவளது துக்கத்தின் முழு சுமையையும் தெளிவாக காண முடிந்தது. இவ்வளவு அழகான முகத்திற்கு பின்னால் எவ்வளவு ஆழமான வேதனை மறைந்திருக்க முடியும் என்பதை நான் முதல் முறையாக உணர்ந்தேன். அம்மா அன்புடன் மனிஷாவுக்கு ஆறுதல் கொடுத்தார். அவளது துக்கம் அங்கு இருந்த அனைவரின் மனதையும் கனக்க செய்தது. மனிஷாவின் கண்களில் இருந்து கண்ணீர் பெருகியது. அம்மா அவளுக்கு ஆறுதல் கூறினார். தன் உணவு பெட்டியிலிருந்து ரொட்டி மற்றும் கறியை அவளுக்கு கூடுதலாக கொடுத்து பிறகு நாங்கள் மூவரும் சேர்ந்து உணவை முடித்தோம். வெயில் மிகவும் அதிகமாக இருந்ததால் நாங்கள் சுமார் 1 மணி நேரம் மரத்தடியில் ஓய்வெடுத்தோம். பிறகு சுமார் 2:30 மணியளவில் மீண்டும் வேலை செய்ய ஆரம்பித்தோம். ஆனால் மனிஷாவை பற்றிய விஷயங்களும் அவளது கடனும் என் மனதிலிருந்து ஒருபோதும் விலகவில்லை. அவளது உடைந்த வாழ்க்கை, தனியாரின் கடனில் சிக்கியிருக்கும் அந்த நிர்கதியான அனாதை பெண், இந்த சிந்தனைகள் அனைத்தும் என் மனதை கனமாக்கிவிட்டன. மேலும் மாலை 5 மணி ஆனது. நான் அம்மாவிடம், அம்மா 5 மணி ஆகிவிட்டது, இப்போது நாம் வீட்டிற்கு செல்லலாம் என்றேன். நாங்கள் வேலையை நிறுத்திவிட்டு வீட்டை நோக்கி புறப்பட்டோம். எங்கள் தோட்டம் கிராமத்திலிருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தது.
நாங்கள் மூவரும் ஒன்றாக நடந்து சென்று கொண்டிருந்தோம். நான் மீண்டும் மீண்டும் மனிஷாவை பார்த்து கொண்டிருந்தேன். என் கண்கள் மீண்டும் மீண்டும் அவள் பக்கம் சென்றது. அவள் தன் மனதை லேசாக்கி கொண்டிருந்தாள். ஒருவேளை அதனால்தான் அவளது முகத்தில் இப்போது கொஞ்சம் நிம்மதி இருந்தது. சிறிது நேரத்தில் நாங்கள் கிராமத்தை அடைந்தோம். என் வீட்டிலிருந்து கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் தூரத்தில் அவளது வீடு இருந்தது. எங்கள் அறிமுகம் இன்னும் புதிதுதான். ஆனால் அவளது கண்களில் தெரிந்த வலி எங்களுக்கிடையே ஒரு விசித்திரமான அன்பை ஏற்படுத்தியது. மனிஷாவுக்கு அப்பா அம்மா இல்லை. அவள் முற்றிலும் தனியாக வாழ்ந்தாள். இந்த விஷயம் என் மனதை மிகவும் பாதித்தது. அடுத்த நாள் காலையில் என் அம்மாவுக்கு லேசாக காய்ச்சல் வந்தது. அப்படி இருந்தும் அவள் வயலுக்கு போக வேண்டும் என்று சொன்னாள். நான் அவளை தடுத்து, அம்மா, நீ ஓய்வு எடு, மருந்து சாப்பிடு. இப்போது நீ வயலுக்கு போனால் உடல்நிலை இன்னும் மோசமாகிவிடும். வேலையை பற்றி கவலைப்படாதே, நான் இருக்கிறேன் அல்லவா என்றேன். பிறகு நான் மருந்து கடையில் இருந்து மருந்து வாங்கி வந்தேன். அம்மா மருந்து எடுத்துக்கொண்டு ஓய்வெடுக்க ஆரம்பித்தார். 10 மணிக்கு நான் வயலுக்கு சென்று வேலையை ஆரம்பித்தேன். வயலின் வரப்பில் வரும்போது தூரத்தில் மனிஷா வருவது தெரிந்தது. அவள் கையில் ஒரு சிறிய முடிச்சிருந்தது. அந்த பையில் ஒருவேளை அவளது மதிய உணவும் களை எடுக்கும் கருவிகளும் இருந்திருக்கலாம். நான் அவளை தூரத்தில் இருந்து பார்த்து கொண்டிருந்தேன். காலை வெயிலில் அவள் பளிச்சென்று மின்னிக் கொண்டிருந்தாள். அவளது முகத்தில் ஒரு தனிப்பட்ட பிரகாசம் இருந்தது. சிறிது நேரம் கழித்து அவள் என் அருகில் வந்து, அம்மா வரவில்லையா என்று கேட்டாள். நான் பதில் சொன்னேன், இல்லை, அவர்களுக்கு காய்ச்சல் வந்துள்ளது, அதனால் வீட்டில் ஓய்வெடுத்து கொண்டிருக்கிறார்கள். இதை கேட்டு மனிஷாவின் முகத்தில் கவலையின் ரேகைகள் தோன்றின. அவள், என்ன ஆயிற்று, உடல்நிலை மிகவும் மோசமா என்று கேட்டாள். நான் மெதுவாக, காலையில் சமைக்கும் போது காய்ச்சல் வந்தது. நான் அவர்களுக்காக மருந்து வாங்கி வந்தேன். அவர்கள் மருந்து எடுத்துக்கொண்டு ஓய்வெடுக்கிறார்கள். நீ கவலைப்படாதே என்றேன். இதை கேட்டு மனிஷா அமைதியானாள். பிறகு வேலை செய்ய தொடங்கினாள். நாங்கள் இருவரும் சேர்ந்து களை எடுக்க ஆரம்பித்தோம். நான் தொடர்ந்து திருட்டுத்தனமாக அவள் பக்கம் பார்த்து கொண்டிருந்தேன். அவளது துணை எனக்கு ஒரு விசித்திரமான மகிழ்ச்சியை தந்தது. அவளது பேச்சில் இனிமை இருந்தது, குரலில் மென்மை இருந்தது. அவளது பேச்சில் வயலில் வேலை செய்த போது மனதிற்கு ஒரு தனித்துவமான அமைதி கிடைத்தது. பேச்சிலும் சிரிப்பிலும் மதியம் எப்போது கடந்தது என்று எங்களுக்கு தெரியவில்லை. மதியம் நாங்கள் இருவரும் சேர்ந்து உணவு உண்டோம். பிறகு அருகில் உள்ள ஒரு மரத்தடியில் சென்று சிறிது நேரம் ஓய்வெடுக்க ஆரம்பித்தோம். நான் அவளை பார்த்து கொண்டிருந்தேன். ஆனால் அவளது கண்களில் மீண்டும் அதே சோகம் திரும்பியிருந்தது. அவளது கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்து கொண்டிருந்தது. அவளை இப்படி பார்த்தபோது எனக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. நான் மெதுவாக, மனிஷா, ஏன் இவ்வளவு கவலைப்படுகிறாய்? இன்று என்ன நடந்தது என்று கேட்டேன். அப்போது அவள் கண்ணீரை துடைத்து கொண்டே, இன்று காலை கடன்காரன் வீட்டிற்கு வந்திருந்தார். அவர் பணம் கேட்டுக்கொண்டிருந்தார். என்னிடம் இப்போதைக்கு அவ்வளவு பணம் இல்லை என்று சொன்னேன்.
ஆனால் அவர் எதையும் கேட்க தயாராக இல்லை. மாறாக அவர் என்னிடம் வித்தியாசமாக பேசினார். பணத்திற்கு பதில் என்னை கேட்க ஆரம்பித்தார். நான் சத்தமாக கத்தி அவரை வீட்டை விட்டு வெளியே அனுப்பினேன். ஆனால் போகும்போது அவர் ஒரு வாரத்திற்குள் பணத்தை திருப்பி செலுத்தவில்லை என்றால் என் வீட்டையும் அவர் கைப்பற்றிக் கொள்வார் என்று மிரட்டிவிட்டு சென்றார். இதை கேட்டதும் நான் அப்படியே அதிர்ச்சியில் உறைந்து போனேன். என் கண்களுக்கு முன்னால் ஒரு இளம் பெண்ணின் போராட்டமயமான வாழ்க்கை சுழல ஆரம்பித்தது. பண ஆசையில் அந்த தனியாரும் எந்த அளவுக்கு தாழ்ந்து விட்டார். தனித்து விடப்பட்ட மனிஷா அந்த அரக்கனை போன்ற மனிதனுடன் போராடி கொண்டிருந்தாள். இதை நினைத்ததும் என் மனதில் கோபமும் இரக்கமும் இரண்டும் பெருக்கெடுத்தன. எனக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. என்ன செய்வது என்று புரியவில்லை. ஏனென்றால் மனிஷாவை எனக்கு மெதுவாக பிடிக்க ஆரம்பித்திருந்தது. அவளது இந்த வலியை என்னால் தாங்க முடியவில்லை. என்னிடம் ஓரளவு பணம் சேமிப்பில் இருந்தது. அவளது கடன் கிட்டத்தட்ட 1 லட்சம் இருந்தது. நாங்கள் கஷ்டப்பட்டு வீட்டில் சுமார் 1.5 லட்சம் சேமித்திருந்தோம். ஆனால் அம்மா சம்மதிப்பாரா இல்லையா என்று நினைத்து நான் குழப்பத்தில் இருந்தேன். நான் மனதுக்குள் அவளுக்கு உதவி செய்ய தீர்மானித்தேன். நான் மெதுவாக அவளிடம், மனிஷா கவலைப்படாதே, ஏதாவது ஒரு வழி கண்டிப்பாக பிறக்கும் என்றேன். பிறகு நான் வீட்டிற்கு போகிறேன் என்று சொல்லி சென்று அம்மாவின் உடல்நிலையை பார்த்து வருகிறேன் என்று சொல்லி அங்கிருந்து கிளம்பினேன். வீட்டிற்கு சென்றபோது அம்மாவின் காய்ச்சல் மேலும் அதிகரித்திருப்பதை கண்டேன். நான் உடனடியாக அவர்களை அருகில் இருந்த மருத்துவமனைக்கு அழைத்து சென்றேன். மருத்துவர் ஊசி போட்டார். சில மருந்துகளை எழுதி கொடுத்து ஓய்வெடுக்க சொன்னார். அம்மாவை வீட்டில் விட்டுவிட்டு நான் அலமாரியை திறந்து பயந்து கொண்டே 1 லட்சம் ரூபாயை எடுத்தேன். மனதில் லேசான குற்ற உணர்வு இருந்தது. ஆனால் யாருக்காவது உண்மையாக உதவ வேண்டும் என்பதற்காக பொய் சொன்னால் அது தவறாக இருக்காது என்று தோன்றியது. அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு நான் உடனடியாக தோட்டத்தை நோக்கி புறப்பட்டேன். நாள் முழுவதும் வேலை செய்த பிறகு மாலை 5 மணிக்கு நான் மனிஷாவை அழைத்தேன். மனிஷா, போதும், இப்போது வேலையை நிறுத்து. அவள் நின்று தான் வெட்டியிருந்த களைகளை கட்டி ஓரிடத்தில் வைத்தாள். நான் மெதுவாக அவளுக்கு முன் சென்றேன். பாக்கெட்டில் கையை விட்டு 1 லட்சம் ரூபாய் கட்டுகளை வெளியே எடுத்தேன். மனிஷாவின் முகத்தில் வியப்பு தெரிந்தது. நான் அந்த பணத்தை அவளது கையில் வைத்தேன். அவள் என் கண்களை ஆழமாக பார்த்து ஆச்சரியமும் பயமும் கலந்த உணர்வுடன் இது என்ன என்று கேட்டாள். நான் அமைதியாக, இந்த பணத்தை அந்த கடன்காரனின் முகத்தில் அடித்து எறிந்துவிடு, அவர் மீண்டும் வரும் வரை இதை உன்னிடமே வைத்துக்கொள் என்றேன். அவள் உடனடியாக அந்த கட்டுகளை மீண்டும் என் கையில் வைத்துவிட்டு, நமது அறிமுகமாகி இப்போது 2 நாட்களே ஆகிறது. நீங்கள் இவ்வளவு பெரிய தொகையை எனக்கு உதவிக்கு கொடுக்கிறீர்கள், இது எனக்கு புரியவில்லை என்றாள். அவள் முகத்தில் பயமும் மரியாதையும் இருந்தது. யாராவது சும்மா வந்து தனக்கு உதவுவார்கள் என்று அவளால் நம்ப முடியவில்லை போலிருந்தது. நான், நீ இந்த பணத்தை வாங்கவில்லை என்றால் அவர் நம் வீட்டை பறிமுதல் செய்து விடுவார். உனது கௌரவமும் ஆபத்தில் இருக்கும். நான் இதை செய்கிறேன், ஏனென்றால் உனது வலியை என்னால் பார்க்க முடியவில்லை என்றேன். அவள் சில நொடிகள் அமைதியாக இருந்தாள். பிறகு மெதுவாக என் அருகில் வந்து என் கைகளை பிடித்து கொண்டு நன்றி சொன்னாள். அது காதலுக்கானது அல்ல, நன்றியுணர்வால் வந்தது. ஒரு அனாதை பெண்ணின் உண்மையான நன்றியுணர்வு.
சில வினாடிகளுக்கு பிறகு அவள் பின்வாங்கி, நான் என்னை பற்றி தவறாக நினைத்தேன் என்று நினைக்கிறேன் என்றாள். பிறகு அவள், நான் உங்கள் பணத்தை மெதுவாக திருப்பி தந்து விடுவேன். நீங்கள் இந்த விஷயத்தை அம்மாவிடம் சொன்னீர்களா என்று கேட்டாள். நான் பதற்றத்துடன், இல்லை, இப்போதைக்கு எதுவும் சொல்லவில்லை, நீ கவலைப்படாதே என்றேன். அன்று எங்கள் இருவரின் மனமும் லேசானது. அவளுக்கு தன் வாழ்க்கையில் ஒரு நம்பிக்கை கீற்று தெரிந்தது. அவளது துக்கத்தை ஓரளவு குறைத்ததற்கான நிம்மதி எனக்கு கிடைத்தது. பிறகு நாங்கள் இருவரும் தனியாரிடம் செல்ல தீர்மானித்தோம். மனதில் இனி பயப்படக்கூடாது என்ற உறுதியுடன் நாங்கள் தனியாரின் வீட்டிற்கு சென்று அவரது கணக்கு புத்தகத்தில் எழுதப்பட்டிருந்த அனைத்து வட்டி மற்றும் கடன் விவரங்களையும் காண்பித்து அவர் வசூலிக்கும் அதிகப்படியான வட்டி மனிதாபிமானத்திற்கு எதிரானது என்று புரிய வைக்க முயற்சித்தோம். அந்த நேரத்தில் என் மனதில் ஒரு விசித்திரமான குழப்பம் இருந்தது. ஒருபுறம் ஒருவருக்கு உதவியதால் நிம்மதி, மறுபுறம் அம்மாவுக்கு தெரிந்தால் என்ன ஆகுமோ என்ற பயம். ஆனாலும் எல்லாவற்றையும் மீறி என் மனதில் இருந்த எண்ணம் என்னவென்றால், மனிஷாவின் கௌரவமும் அவளது சிதைந்த உலகமும் எனக்கு மிகவும் முக்கியம். கடன் மொத்தம் 1,00,000 இருந்தது. இறுதியில் மனிஷா அந்த பணத்தை தனியாரிடம் கொடுத்தாள். அவர் ஒவ்வொரு நோட்டையும் எண்ணி பார்த்தார். அவரது முகத்தில் மன நிறைவு இருந்தது. ஆனால் கண்களில் இன்னும் ஒரு மோசமான ஒளி இருந்தது. அவர் மனிஷாவை பார்த்து முறைத்தபடி, உன்னிடம் ஒரு பைசா கூட இல்லையே, பிறகு இவ்வளவு பணம் எங்கிருந்து கொண்டு வந்தாய் என்று கேட்டார். அவரது பேச்சில் சந்தேகம் இருந்தது. நான் அவர் பக்கம் பார்த்தேன். ஆனால் மனிஷா சற்றும் பயப்படவில்லை. அவளது கண்களில் தைரியமும் தன்னம்பிக்கையும் தெரிந்தது. அவள் உறுதியான குரலில், உன் பணம் வந்துவிட்டதல்லவா, சரியாக திருப்பி கொடுத்து விட்டோம். இனி மற்ற விஷயங்களை பற்றி பேச வேண்டியதில்லை. மேலும் எதுவும் கேட்காதே என்று சொன்னாள். இவ்வளவு சொல்லிவிட்டு மனிஷா அவரை பார்க்காமல் முகத்தை திருப்பிக் கொண்டு அங்கிருந்து நடக்க தொடங்கினாள். நானும் அமைதியாக அவளுக்கு பின்னால் நடக்க ஆரம்பித்தேன். அவளது கால்களில் உறுதி இருந்தது. ஆனால் அவளது இதயத்தில் இருந்த வலியை ஆழமாக என்னால் உணர முடிந்தது. வழியில் நடந்தபோது அவள் மெதுவாக, உன் அம்மாவிடம் பேச வேண்டும், அவர்களின் உடல்நிலை எப்படி இருக்கிறது என்று பார்க்க வேண்டும் என்றாள். நான் நேற்றுதான் அவர்களை மருத்துவரிடம் அழைத்து சென்றேன். மருந்துகள் வாங்கி வந்துள்ளேன். வா, சேர்ந்து பார்த்துவிட்டு வரலாம் என்றேன். மனிஷா என்னுடன் என் வீட்டிற்கு வந்தாள். எங்கள் வீடு மிகவும் சிறியது. 2 அறைகள் மட்டுமே. மனிஷா முதல் முறையாக என் வீட்டிற்கு வந்தாள். நான் அவளுக்கு ஒரு செம்பு தண்ணீர் கொடுத்தேன். அவள் உள்ளே வந்து அம்மாவிடம் சென்று அமர்ந்தாள். அம்மா கட்டிலில் படுத்திருந்தார். மனிஷா பாசத்துடன் அவரது கையை பிடித்தார். அம்மா மெதுவாக கண்களை திறந்து, யார் அது என்று கேட்டார். மனிஷா சிரித்து கொண்டே, நான் மனிஷா, உங்கள் உடல்நிலையை பார்க்க வந்தேன் என்றாள். அம்மாவின் உடலில் இன்னும் லேசான காய்ச்சல் இருந்தது. கொஞ்சம் குறைந்திருந்தது. ஆனால் அவர்களுக்கு இன்னும் ஓய்வு தேவைப்பட்டது. இதை பார்த்து மனிஷாவின் முகத்தில் கவலை தெரிந்தது. அவள், இன்று நான் உங்களுக்கு சமைக்கிறேன், நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்றாள். நான் வேண்டாம் என்று மறுத்தேன். இதற்கு அவசியமில்லை என்றேன். ஆனால் அவள் உரிமையோடு அவளது குரலில் இருந்த அன்பு என் இதயத்தை உருக்கியது.
கடைசியில் அவள் சமையல் அறைக்குள் சென்று மிகவும் சாதாரணமாக இருந்தாலும் அளவற்ற பாசத்துடன் உணவு சமைத்து கொடுத்தாள். கறியின் வாசனையும் ரொட்டியின் மணமும் வீடு முழுவதும் பரவியது. அம்மா கொஞ்சம் சாப்பிட்டு விட்டு, இன்று இங்கேயே எங்களுடன் சாப்பிட்டு விடு, உன் வீட்டிற்கு சென்று மீண்டும் சமைக்க வேண்டாம் என்றார். அந்த நொடியில் வீட்டின் சூழல் மாறிவிட்டது. நாங்கள் மூவரும் சேர்ந்து அமர்ந்து உணவு உண்டோம். மனிஷா சாப்பிடும்போது அவள் முகத்தில் ஒரு மெல்லிய புன்னகை இருந்தது. அதை பார்க்கும்போது எனக்குள் ஒரு தனித்துவமான அன்பு கிடைத்தது. உணவு முடித்த பிறகு நான் அவளை வெளியே அழைத்து செல்ல சென்றேன். அவள் விடைபெறும் போது என் பக்கம் பார்த்து ஒரு அழகான புன்னகை கொடுத்தாள். அவளது கண்களில் தெரிந்த மகிழ்ச்சியின் ஒளிக்கீற்றை கண்டு என் இதயத்தில் ஒரு விசித்திரமான அன்பு நிரம்பியது. நான் பிறகு வீட்டிற்கு திரும்பி வந்து அம்மா அருகில் அமர்ந்தேன். அம்மா என் பக்கம் பார்த்து, மனிஷா எவ்வளவு நல்ல மனம் கொண்ட பெண். உனக்கு இப்படிப்பட்ட ஒரு பெண்ணுடன் திருமணம் நடந்தால் என் கடைசி ஆசையை நிறைவேறும் என்றார். அம்மாவின் இந்த வார்த்தைகளை கேட்டதும் என் இதயம் வேகமாக துடித்தது. சில நொடிகள் நான் அமைதியாக இருந்தேன். பிறகு மெதுவாக, அம்மா, நான் உன்னிடம் ஒரு விஷயத்தை மறைத்து விட்டேன். வீட்டிலிருந்த கொஞ்சம் பணத்தை நான் மனிஷாவின் கடனுக்காக அந்த கடன்காரனிடம் கொடுத்து விட்டேன். அவர் அவள் மீது கொடுமை செய்ய முயற்சித்து கொண்டிருந்தார். அதனால் தான் நான் உதவினேன் என்றேன். அம்மா முதலில் சிறிது நேரம் மௌனமாக இருந்தார். ஒருவேளை அவருக்கு அதிர்ச்சியாக இருந்திருக்கலாம். ஆனால் பிறகு அவர் முகத்தில் மனநிறைவு தெரிந்தது. அவர், அடே மகனே, பணம் இன்று இல்லாவிட்டால் நாளை மீண்டும் வந்துவிடும். ஆனால் நீ ஒரு நல்ல பெண்ணின் கௌரவத்தை காப்பாற்றி விட்டாய். இதுதான் மிகப்பெரிய புண்ணியம். மனிஷா மிகவும் நல்லவள். அவள் ஒரு நாள் என் பணத்தை திருப்பி தந்து விடுவாள் என்று எனக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது என்றார். அம்மாவின் இந்த வார்த்தைகளால் என் கண்கள் நிறைந்தன. அந்த இரவு நான் மிகவும் நிம்மதியாக உறங்கினேன். அடுத்த நாள் காலையில் எழுந்தபோது என் மனதில் ஒரே ஒரு ஆசைதான் இருந்தது, மனிஷாவை சந்திக்க வேண்டும். அம்மாவின் உடல்நிலை இப்போது சற்று நன்றாக இருந்தது. ஆனால் அவரது முழங்கால்களில் இன்னும் வலி இருந்தது. நான், அம்மா, நீ இனி வயலுக்கு போகாதே, சில நாட்கள் ஓய்வெடு. நானும் மனிஷாவும் சேர்ந்து எல்லா வேலையையும் முடித்துக் கொள்கிறோம் என்றேன். காலை 10 மணிக்கு மனிஷா வழக்கம் போல வந்தாள். ஆனால் இன்று அவள் 2 சாப்பாடு டப்பாக்கள் கொண்டு வந்திருந்தாள். ஒன்று அம்மாவுக்காக, மற்றொன்று எங்கள் இருவருக்கும். இதை பார்த்து நான் ஆச்சரியப்பட்டேன். எங்கள் மீது அவள் வைத்திருந்த இவ்வளவு பாசத்தை கண்டு என் மனதில் அளவற்ற மகிழ்ச்சி பொங்கியது. நாங்கள் இருவரும் வயலை நோக்கி புறப்பட்டோம். வழியில் அவள் சிரித்து கொண்டே பேசிக்கொண்டிருந்தாள். அவளது புன்னகையில் ஒரு திறந்த மனப்பான்மை இருந்தது. ஆனால் கண்களில் இன்னும் எங்கோ ஆழத்தில் மறைந்திருக்கும் வலி இருந்தது. அவளது சிரிப்பு, வெட்கம் மற்றும் பேச்சு என் மனதில் ஆழமாக பதிந்தது. அந்த நேரத்தில் என் வாழ்க்கை இப்போது ஒரு புதிய திருப்பத்தை அடைந்திருப்பதாக நான் உணர்ந்தேன். சிறிது நேரத்தில் நாங்கள் வயலை அடைந்து வேலையை ஆரம்பித்தோம். வெயில் அதிகமாக இருந்தது, வியர்வை வழிந்தது. ஆனால் இன்று மனிஷாவிடம் ஏதோ ஒரு வித்தியாசமான மாற்றம் இருந்தது.
அவளது முகத்தில் புதிய பொலிவு இருந்தது. அவளது நடைகள் லேசாக இருந்தது. அவள் அவ்வளவு உற்சாகத்துடன் வேலை செய்து கொண்டிருந்தாள். அவளை பார்த்து கொண்டே இருந்தேன். என் மனதில் ஒரு கேள்வி எழுந்தது. இவ்வளவு ஆழமான துயரத்தை கடந்து வந்த இந்த பெண் இன்று எப்படி இவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறாள்? ஒருவேளை அவள் இதயத்தின் சுமை சிறிது குறைந்திருக்கலாம். வேலை செய்யும் போது எங்கள் கண்கள் மீண்டும் மீண்டும் ஒன்றுடன் ஒன்று மோதிக்கொண்டன. எங்கோ ஒரு வளரும் பாசமும் இருந்தது. திடீரென்று மனிஷா களை வெட்டி கொண்டிருந்த போது அவள் சத்தமாக கத்தினாள். அடுத்த நொடியில் ஓடி வந்து என்னை பிடித்து கொண்டாள். நான் பதறி போனேன். என்ன நடந்தது என்று புரியவில்லை. என் பார்வை தரையில் சென்றபோது அங்கே ஒரு பெரிய கருநாகம் ஊர்ந்து செல்வதை கண்டேன். என் இதயம் வேகமாக துடித்தது. ஆனால் அந்த நொடியில் அந்த பாம்பை விட என் கைகளில் இருந்த மனிஷாவின் அன்பு என்னை ஆட்கொண்டது. இப்போது அவளும் என் கைகளை பிடித்து கொண்டிருந்தாள். சில வினாடிகளுக்கு பிறகு பாம்பு சென்று விட்டது. மனிஷா மெதுவாக என் கையை விட்டு விலகினாள். அவள் முகத்தில் வெட்கம் இருந்தது. ஒரு மெல்லிய புன்னகை பூத்திருந்தது. அந்த நொடியில் எனக்கு தோன்றியது, அந்த பாம்பு அங்கே வராமல் இருந்திருந்தால் ஒருவேளை அவளது இந்த அன்பு எனக்கு கிடைத்திருக்காது. என் மனதில் அந்த பாம்புக்காகவும் ஒரு விசித்திரமான நன்றி உணர்வு நிரம்பியது. சிறிது நேரம் கழித்து மதியமானது. இன்றும் மனிஷா அதே போல தன் மதிய உணவை கொண்டு வந்திருந்தாள். ஆனால் இந்த முறை நாங்கள் இருவரும் மிகவும் அருகில் அமர்ந்து ஒரே தட்டில் அன்புடன் உணவு உண்ண ஆரம்பித்தோம். எங்கள் கண்கள் அதிகமாக பேசிக் கொண்டன. அவளது சிரிக்கும் முகத்தில் இப்போது ஒரு தனிப்பட்ட பொலிவு இருந்தது. உணவு உண்ட பிறகு நாங்கள் மரத்தின் அடியில் அமர்ந்தோம். குளிர்ந்த நிழல், மெல்லிய காற்று மற்றும் எங்கள் பாசம் எல்லாமே ஏதோ ஒரு கனவு போல தோன்றியது. நான் மரத்தில் சாய்ந்து உட்கார்ந்திருந்தேன். மனிஷா மிகவும் அருகில் வந்து அமர்ந்திருந்தாள். அவளது கை என் கை அருகில் இருந்தது. நான் துடிக்கும் இதயத்துடன் மெதுவாக அவளது கையை பற்றி கொண்டேன். மனிஷா ஒருமுறை என் பக்கம் பார்த்தாள். ஆனால் கையை விலக்கவில்லை. அவளது கண்களில் காதல் இருந்தது, ஆனால் எதிர்ப்பு இல்லை. ஒவ்வொரு நொடியும் எங்களுக்கு இடையேயான தூரம் குறைந்து கொண்டே வந்தது. அந்த நிமிடங்கள் எங்கள் வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றியமைத்தன. இப்போது நாங்கள் வெறும் வயலில் வேலை செய்யும் கூட்டாளிகள் மட்டுமல்ல, வாழ்க்கையின் காதலர்கள் மற்றும் உண்மையான வாழ்க்கை துணைகள் ஆகிவிட்டோம். சில நாட்கள் இப்படியே கழிந்தன. கிட்டத்தட்ட 8-10 நாட்கள் நாங்கள் தினமும் சேர்ந்து வேலை செய்தோம், சேர்ந்து சாப்பிட்டோம், சிரித்தோம், பேசினோம். கடைசியாக மாதுளை தோட்டத்தின் அனைத்து களைகளும் முழுவதுமாக பிடுங்கப்பட்டு வேலையின் கடைசி நாள் வந்தது. மதிய உணவுக்கு பிறகு நாங்கள் வழக்கம் போல மரத்தடியில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தோம். ஆனால் இன்றைய நாள் வித்தியாசமானது. ஏனென்றால் நாளையிலிருந்து மனிஷா வயலுக்கு வரப்போவதில்லை. என் மனம் மிகவும் தவித்தது. தைரியத்தை வரவழைத்து கொண்டு அவளிடம், மனிஷா, நாம் இருவரும் திருமணம் செய்து கொள்வோமா? நான் உன்னை உண்மையாகவும் மனதாலும் நேசிக்கிறேன். நான் உன்னை பார்த்த முதல் நாளிலிருந்தே என் இதயம் உனக்காகிவிட்டது என்றேன். மனிஷாவின் கண்களில் கண்ணீர் வந்தது. ஆனால் முகத்தில் ஒரு இனிமையான புன்னகை இருந்தது. அவள், எனக்கும் உங்களை பிடிக்கும். ஆனால் என் காதல் நீங்கள் எனக்கு பணம் கொடுத்ததால் அல்ல, மாறாக நீங்கள் உண்மையிலேயே மிகவும் நல்ல மனிதர் என்பதால். நீங்கள் என்னை பற்றி கவலைப்படுகிறீர்கள், எனக்கு துணையாக இருக்கிறீர்கள்.
நானும் உங்களுடன் என் வாழ்க்கையை கழிக்க விரும்புகிறேன் என்றாள். அவளது இந்த வார்த்தைகளை கேட்டதும் என் இதயம் மகிழ்ச்சியால் நிரம்பியது. அந்த மாலையில் நான் அம்மாவிடம் எல்லாவற்றையும் சொன்னேன். அம்மாவின் கண்களில் மகிழ்ச்சி கண்ணீர் இருந்தது. அவர், எனக்கும் மனிஷாவை மிகவும் பிடித்திருக்கிறது என்றார். இப்படிப்பட்ட ஒரு மருமகள் கிடைப்பது உண்மையில் பாக்கியம்தான். அடுத்த நாள் நானும் அம்மாவும் மனிஷாவின் வீட்டிற்கு சென்றோம். எங்களை பார்த்து அவள் வாசலிலேயே திகைத்து போனாள். அம்மா அவள் அருகில் சென்று, அருண் என்னிடம் எல்லாவற்றையும் சொல்லிவிட்டான். உங்கள் இருவரின் இதயத்திலும் ஒருவருக்கொருவர் அன்பு இருக்கிறது. நீங்கள் சேர்ந்து வாழ விரும்புகிறீர்கள். எனக்கு இதில் எந்த ஆட்சேபனையும் இல்லை என்றார். மனிஷா வெட்கப்பட்டு புன்னகைத்தாள். அம்மா எங்கள் இருவரின் தலையிலும் கை வைத்து ஆசீர்வதித்தார். அந்த நொடியில் என் வாழ்க்கை இப்போது முழுமையடைந்து விட்டது போல எனக்கு தோன்றியது. சில நாட்களிலேயே எங்கள் திருமணம் மிகவும் கோலாகலமாக நடந்தது. உறவினர்களும் கிராம மக்களும் எங்களுக்கு பேராசீர்வாதம் செய்தனர். திருமணத்தின் முதல் இரவு என் வாழ்க்கையின் மிக அழகான இரவாக இருந்தது. என் கைகளில் மனிஷா இருந்தாள். எங்கள் காதல் முன்பை விடவும் ஆழமானது. காலம் கடந்து சென்றது. ஒரு வருடம் ஆகிவிட்டது. இன்று மனிஷா தாயாக போகிறாள். அவளது கருவில் எங்கள் காதல் வளர்ந்து கொண்டிருக்கிறது. எங்கள் வாழ்க்கை ஒரு புதிய பூவை போல மலர்ந்து கொண்டிருக்கிறது. என் மற்றும் மனிஷாவின் வாழ்க்கை இப்போது உண்மையான அன்பால் நிரம்பிவிட்டது. நண்பர்களே, உண்மையான அன்பு எப்போதும் சூழ்நிலைகளையும் சிரமங்களையும் விட பெரியது. பணம், அழகு அல்லது சமூக தடைகள் உண்மையான துணையை ஒருபோதும் தடுக்க முடியாது. இரண்டு இதயங்கள் ஒருவரை ஒருவர் சுயநலமில்லாமல் நேசிக்கும் போது அவர்கள் எந்த ஒரு சிரமத்தையும் கடக்க முடியும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.